வேணாம்ப்பா, வாத்தியாரை பார்த்தா பேய் மாதிரியே இருக்குப்பா. என்னப்பா என்னண்ணே அண்ணே உட்கார சொல்லவா? நான் நாலு வார்த்தை சொன்னேன், என்னைய மறைச்சு அடிப்பாங்களே. பூரா எங்கள் அண்ணன் தம்பியெல்லாம் பூரா சித்தப்பு பையன் பெரிய பையன் தானே. அண்ணே தம்பியெல்லாம் உட்கார முடியுமா? இங்கே படுக்கிறீங்களா? சட்டியை கழட்டி வரையும் அதை ஒரு போடு ஓட்டுப்போம். வர வர நாடக பொழப்பு எனக்கு அவசாரி பொழப்பு. இவங்களை பூரா மேய்ச்சி இந்த இந்த என் அப்பண்டிஸை பாரு எப்படி ஆளுங்கண்ணா. ஆமாம், பெரிய வெள்ளை சட்டை ஓட்டிருப்பேன். வீட்டுக்கு போகும்போது பார்த்தா கம்பு கூட்டு பூரா கறியாக இருக்கும். மணிகண்டே உண்மையிலே நல்ல பையன்தான். இவன் சரக்கு அடிப்பேன், அடிச்சு விட்டு தீபாவளிக்கு செஞ்ச வேலையை பாரு. சரக்கு அடிச்சு விட்டு முண்டை நிறைய போதில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறான். எண்ணெய் தேய்ச்சிருக்கேன் பன்னெண்டு லிட்ரு பன்னெண்டு லிட்ரு தேய்ச்சி நெஞ்சுக்கு இறங்கலை. தேய்ச்சி காண்டாமிருகம் மாதிரி ஹீரோ ஹோண்டா பைக் எடுத்துக்கிட்டு பைபாஸில் மண்டை காயட்டும்னு போதையில் வந்திருக்கேன். நிறைய போதையில் வரும்போது திருமங்கலம் டோல்கேட்டில் முன்னாடி ஒரு மாடும் ஒரு காளை மாடும் தவி கிடந்திருக்கு. காளை மாடு பொட்டை மாடோட தவி கிடந்திருக்கு. இவன் போதையில் ஆறுன்னு அடிச்சுக்கிட்டே கம்பியை தூக்கு கம்பியை தூக்குன்னு இருக்கேன். டோல்கட்டுன்னு நினச்சி சரின்னு மாடு ஆடு ஒர்க் பண்ணி இறங்கிருச்சு. ஊட விட்டுருக்கேன், மாடு தவி ரிம்மில் கச்ச கச்ச கச்ச. சாரி ப்ரோ, தெரியாமல் சொல்லிவிட்டேன். டீ சாப்பிடவா? நான் நாடகத்துக்கு வந்தேன்னா உன் வீட்டு காது ஊத்துக்கு வந்தேனாடா. டேமட். காதல் காதல் என்பது புனிதமானது. அதை காதலிச்சவங்களுக்கு தான் அந்த வேதனையும் அந்த அருமையும் தெரியும். உண்மையிலேயே பொம்பளை பிள்ளையெல்லாம் ஒன்று கேட்குறேன் ஆத்தா, அந்த காதலிக்கிற அந்த காதலை கைவிட்டுறாதீங்க. உண்மையிலேயே அவங்களால தாங்க முடியாது. அதுலேயும் சில பேர் லவ் பயிலன்னு மசுரை வளர்த்துறேன், இங்கே கிடக்கு இந்த முடிய கூட பரவாயில்ல, கம்பு கூட்டு மசுரை வளர்த்துறேன். அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் பைக்கை ஓட்டிட்டு போகிறேன், மசுறு இப்படி ஆடிச்சு. நான் கூட நினச்சேன் என்னோட விளக்கமாறு வாங்கிட்டு போகிறாங்க. ஓ தண்ணி அடிச்சு அதில் அதில் நம்ம ஆளு அதை சொல்லிக்கிறாங்க, மைண்டு சரியில்லை ப்ரோ, ஓ என்னைய வேணாம்டா, அதனால தான் தண்ணி அடிக்கிறேன். இந்த சாக்கை வச்சு தண்ணி அடிப்பேன், கணேஷ் பேல ஓடுவேன், சீரட்டு அடிப்பேன், அதில் சுட்டு வச்சுக்கிறாங்க. பிரத்தி இவன் சூடு பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி கிடப்பேன். அவன் நல்லா ஹேண்ட் பேக்கை போட்டு ஏய் அவன் அஜய் உள்ள டெத்தாயிருவாண்டி அப்படின்னு. கொண்டா கொண்டா முத முத இரநூறுவா கொடுத்தா விளங்க மாடா. எனது பருப்பு எனது பிறப்பு ஒரு சம்பவமாக இருந்தாலும் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்கட்டும். ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா பாடலை பாராட்டி இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு என்றும் கேப்டன் கேப்டன் விஜயகாந்த் ஐயாவுடைய உண்மையான தம்பி ஏ காஜா மைதீன் டிஎன்பி மீனவேலி அன்பு உறவுகள் சார்பாக இருநூத்தி ஒன்று மனு மாதிரி எழுதி கொடுத்து இரநூறுவா கொடுத்தவாரு. நல்லா இருப்பாப்பா.
அதனைத் தொடர்ந்து சின்ன உடையாபட்டி கதிர்வேல் சார்பாக நூற்றி ஒன்று. எங்கனே புஸ்தகத்தை கிழிச்சிருக்க சூ நீ வச்சு அண்ணே பொன்னாடது போத்தணுமா? ஆ நீ ஏன் இப்படியே திருற? பஸ்ஸு கிடைக்காத ஆள் மாதிரி இங்கிட்டு வா. வர்றாங்களா ஐயா? பெரியவங்களாம் வந்திருக்காங்க ஐயா. வாங்க ஐயா, கவுன்சிலர் ஐயா, எல்லா ஐயா இங்கே வாங்க வாங்க ஐயா வாங்கய்யா. இந்த கூட்டத்தில் எப்படி வர போறிய? விடிஞ்சதுக்கு அப்புறம் வாங்க. வர முடியாதுண்ணே, எப்படி வர்றது? அந்த முத போட்ட வெடியை ஒன்று கூட வச்சு விடு, டம்முன்னு வெடிக்கட்டும், கத்து கத்தா ஓடட்டும்.
கவட்டையெல்லாம் அதிர்ச்சேனே.
வேணா மது பழக்கம் வேணா நமக்கு, இந்த பழ போன குடி பழக்கம் வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, நம்ம ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே. இடியட். அவன் தாண்டா தண்ணி அடிக்கணும் அவன் சொல்றேன். அவர் தண்ணி இல்லாம டெய்லி ஆப்பிள் ஜூஸ் தானே குடிப்பாரு. அவன்கிட்ட அவன் கட்டியும் குடிச்சிருப்பேன், தரமாட்டேன் இருப்பேன், அதுக்கு காட்டி கொடுக்குறேன் பாரு. வந்தாண்டா டிரைவர். நீ எப்படியும் டீ செலவு பதினஞ்சாயிரம் கொண்டு வந்துருவேன்.
ஆஃப் பண்ணாத, ஆஃப் பண்ணாம அப்படியே
ஊத்திட்டு ஊத்திட்டு போய் இறைச்சிட்டு வா. நீ பிடிக்க பிடிக்க டீ கடைக்கு யோகா. நீ தண்ணியை கலை, ஒரு லிட்டர் பாலில் இரநூறு லிட்டர் தண்ணியை கலந்து குடி. அண்ணே மறைக்குதா அண்ணே? ஐயா மறைக்குதாமே, எங்கள் அண்ணன் தம்பியெல்லாம் சத்தம் போடுறாங்க. ஆ இந்த வாரேன். சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி வட்டம் கள்ளவேலி பொட்டல் கிராமம் சோமு உடையார் சார்பாக அன்பாலயத்துக்காக ஐநூத்தி ஒன்று. நன்றி அண்ணே.
அண்ணே
பாக்கியம் லேத் இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் உரிமை ஆர் சோமு, திருச்சி ரோடு மணப்பாறை. எங்கள் அண்ணன் சார்பாக விசிட்டிங் கடத்தையும் கொடுத்துருக்க, ஒன்றும் கொடுக்கல.
அண்ணே முறுக்கு கொடுத்துருக்காரு.
மணப்பாறை முறுக்கு அன்பாலயத்தில் உள்ள பிள்ளைகளுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். ரொம்ப நன்றி நன்றி. அந்த ரெண்டாம் நம்பர் வீட்டில் போய் கொடுத்துரு. மேனேஜர் படுத்து கிடப்பாரு, கழுத்திருப்பேன் சேவை மாதிரி. எங்கள் அண்ணன் வந்துருச்சு அன்பாலயத்துக்காக. உண்மையிலே அன்பாலயத்துக்கு நீங்கள் ரூபா கொடுக்குறத விட அரிசி எந்த தீமண்டம் கொடுத்தாலும் ஏற்றுக்குருவேன். ஏன்னா அத்தனை உறவுகள் அங்கே இருக்காங்க. பசிக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி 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 அண்ணே. என்ன தம்பி நோடிச்சை கொண்டு வர்ற? நோடிச்சிடாது. ஆ புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை தாலுகா நம்பரம்பட்டி கிராமம் கோடாலி கோடாலிக்குடிப்பட்டி அமைந்திருக்கின்ற காளியம்மன் கோவில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற ஆடி மாதம் பதினாறாம் தேதி ஆடி மாதம் பதினாறாம் தேதி வர்ற ஒன்றாம் தேதி எட்டாவது மாதம் ஒன்றாம் தேதி நம்ம கோடாலிக்குடியில் ஸ்ரீ வள்ளிதர்ம நாடகம் நடைபெற இருக்கிறது. நடிக்கவிருக்கும் நடிகர் சிகாமணிகள் C R Srinivasan Velan Velan Viruthan, Karaikudi Lakshmi Vallinayaki, Jayamadhavan Naradar, Hariharan buffoon, M Shanthi dance, Sureshkumar harmonium, Prakash mridangam, Muthuraj all round, Ramasamy scene தாளம், ஸ்ரீ முருகன் பவர் ஆடியோஸ், மேட்டுக்கடை உரிமை கே பி சின்னப்பன், நலம் உணவகம் ராலிமலை அவர்களும் அழைத்திருக்கிறார்கள். இப்படிக்கு ஏபிஜே அப்துல் கலாம், அருமை தங்கம் ஏபிஜே அப்துல் கலாம் இளைஞர் நற்பணி மன்றம், இளம்பரை போர்ட்ஸ் மற்றும் ஊர் பொதுமக்கள் கோடாலிக்குடி அன்பு உறவுகள் நன்றி. நாடக அமைப்பு எம் பெரியசாமி பூஜாரி நாக்கியம்பட்டி அன்பு உறவுகளே, வர்ற ஒன்னாம் தேதி எல்லாரும் போய் நாடகத்தை பாருங்க. ரொம்ப நன்றி தம்பி. இதை அப்படியே சட்டிக்குள்ள வைங்க வா.
நான் தான் சட்டி போடலையே.
ஆ வீரா வீரப்பூர் வீரப்பூர் கோயில் பூஜாரி. அப்புறம் வா, இந்த கையை ஆட்டிக்கிட்டே திரி. அப்புறம் வா அண்ணே. அவங்க வரமாட்டாங்களா? அவளை கூட்டு வா. என் பணப்பட்டி ஊரா அங்கே இருந்தா நான் எப்படி வசூல் பண்றது? வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே. நம்ம ஆசை மனைவி உள்ள நம்ம அப்பே ஆத்தா நம்ம நம்பி இருக்கிற இந்த ஜீவனெல்லாம் இந்த குடினாலே அட தெருவில் வாடுமே.
வேணாம் அது பழக்கம், வேணாம் முன்னை குடி பழக்கம், வீணா உடம்பும் கெட்டு குடல வேகுமே, ஆசை மனைவி புல் தெருவில் வாடுமே.
நூறு ரூபாய் இருந்தா ஒரு நாளைக்கு குடும்பத்தை காப்பாத்த, நூறு ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம். நீ நூத்தம்பது சேர்த்து வச்சு கோற்று வாங்குற, நீ நூத்தம்பது சேர்த்து வச்சு கோற்று வாங்குற. நமக்கு வேணாம் அது பழக்கம், வேணாம் முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே. நம்ம ஆசை மாணவி உள்ள தெருவில் வாடுமே. பத்து வயசு உள்ள பள்ளிக்கூடம் போற உள்ள சட்டை கிழிஞ்சு போச்சு வாங்கி தந்தியா,
பிளட்டி ராஸ்கல்.
சட்டை கிழிஞ்சு போச்சு வாங்கி தந்தையா. பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாயா, பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாய். நமக்கு வேணாம் அது போல
வேணாம் அது பழக்கம், வேணாம் முன்னை குடி பழக்கம்,
வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே. நம்ம ஆஜ மாணவி உள்ள நம்ம அப்பே ஆத்தா நம்ம நம்பி இருக்கிற இந்த ஜீவனெல்லாம் இந்த குடினால அட தெருவில் வாடுமே. அவன்கிட்ட சொல்லுப்பு.
என்ன பேரு?
இளங்குடியா? என்ன குடிடா சொல்றாரு?
சேங்குடி.
சொரக்கா கொடியா?
சேங்குடி குமார். சேங்குடி குமார் சார்பாக அன்பளிப்பு கொடுத்த அண்ணா அவர்களுக்கு நன்றினே.
சின்ன ஆலம்பட்டி சிவனேசன் பிரபா கேசவன் சார்பாக நூற்றி ஒன்று. சிபிஆர் டிராவல்ஸ் நன்றி ப்ரோ. இவ்வளோ பெரிய டிராவல்ஸ் வச்சுட்டு நூறுரூவாவா தர்ற என்ன ஒழுக்கமாக இருந்தாரு, காசை வெட்டி போட்டு வேண்டாம். அண்ணே வந்து பொன்னாடை போத்துங்கண்ணே. சிபிஐ நம்பர் இந்த என் தம்பி வந்துட்டேன்.
அண்ணே
நாடக கலையின் நவராஜ நாயகன், கருணை உள்ளத்தின் கடவுள், ஆதரவற்றவர்களுக்கு அன்புக்கரம் நீட்டும் ஆதி பகவன் எங்கள் அண்ணன் எம் கே ஆர் அன்பாலயத்துக்காக என் பி துறை உடையார் சன்னாசிப்பட்டியை சேர்ந்த எங்கள் அண்ணன் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. நன்றி நன்றி. வரதராஜன் எந்த ஊர்ப்பா? ஊரை ஊரை யோசிக்கிறான்டா அவன். பெருமாளூர் சத்திரம், கொடுமாளூர் சத்திரம், மொட்டை நாக்கு முண்டை. அவன் ஒன்று அடிக்கிறேன், இவன் ஒன்று அடிக்கிறேன், மொத்தமாக அடிச்சு விடு. ஆக மொத்தத்தில் என் தம்பி அவன் ஐநூத்தி ஒன்று. நன்றி தம்பி. அண்ணே மானே துண்டை போ. ஏ என்ன உள்ள உள்ள போற, எதையும் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கியா? ஐயா நீங்க இறங்குங்க, இல்லைன்னா பெட்டி வாசிக்கிறீங்களா? அவனை புதுக்கோட்டை வண்டி ஏற்றி விடுவான். நீ முறைச்சு முறைச்சு பார்க்காதடா, வர்ற காசும் போயிடும். எல்லா எல்லா பேரும் காசு கொடுக்கும்போது தான் அப்படின்னா இந்த அண்ணன் துண்டு போடாது, வாங்க நம்ம. என்ன கரத்திலும் புடலாம் கூடிய திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் கே உடையாபட்டி கிராமத்திலே அருள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ மாரியம்மன் ஸ்ரீ காளியம்மன் கோவில் ஆடி பதினெட்டாம் நாள் உற்சவ விழாவை முன்னிட்டு பதினாம் ஆண்டு பதினாறாம் ஆண்டு நாடக நிகழ்ச்சியாக தலைமை எம் ராம செந்தில்குமார் மணியம் முன்னிலை ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் மற்றும் ஆடி பதினெட்டு விழா நன்கொடை உள்ளங்கள் கே உடையாபட்டி கிராமத்தில் ஒன்றுபட்டு இந்த ஜாமியிலே கும்பிட்டு இன்னைக்கு நாடகம் வச்சாலும் வெளியூர்லேருந்து நாடகத்தையும் பார்த்துட்டு இந்த தாயினுடைய அருள் பெற்று போகிறோம் என்று வருகை தந்துள்ள என்னுடைய அண்ணன் தம்பி அத்தனை பேர் அன்போடு ஆசையோடு நடக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் உங்கள் மத்தியில் விமர்சையாக நடைபெறும். கரூர் மாவட்டம் கடவூர் வட்டம் மந்தகிரி கிராமம் ஆத்துப்பட்டி முனியாண்டி விறகு வியாபாரி சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று. எங்க அண்ணனுக்கு நன்றி.
அண்ணே தானே
கேப்டன் புகழ் வாழ்க. அன்புள்ள எம்கேஆர் அன்பாலயத்துக்காக டிஎன் என்று கோவில் திருப்பணியில் சிற்பி டிஎன் திருஞானம் சிற்பி மணப்பாறை குமரவட்டியைச் சேர்ந்த சிற்பி திருஞானம் சார்பாக ஐநூத்தி ஒன்று. நன்றி உறவே. அதனைத் தொடர்ந்து Kosur Sothi Murugar lorry service G A P travels இப்படிக்கு பட்டாசு பாலு கொசூர் எம்கேஆர் பயலுகடா கொடூரமா மாத்திரை அட்டடா. இந்தா பாராசீட்டு மாத்திரை இந்தா. ஐயோ இன்னும் என்னென்ன பண்ண காத்திருக்காங்களோ. அண்ணே நீ துண்டை கொண்டு வா வானே. கையில் என்னப்பா அங்கிட்டு போப்பா. ஊதுவத்தி எழுபது.
என்னது ஊதுபத்தியா?
ஐயோ அங்கிட்டா முண்டை. என்னது கலிங்கடா? என்னடா அது? கலிங்க கலிங்கப்பட்டி எம் ஆர் ராமச்சந்திரன் நாட்டாம ஐயா சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று. இங்கே ஆறு மணி கொண்டிருக்கும் அவனுக்கு போடுங்க தம்பி. பிள்ளை பிள்ளை முகம் வீங்கி போயிருவேன். ஆறு மணி கொண்டிருக்கும் பெருங்கொண்ட ஒரு திண்ணிப்பைய டி ஆர் மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள் கே உடையாபட்டி கிராமத்தார் சார்பாக. அங்கே ஓ, இங்கே ஓங்குவேன், அங்கே ஓடு, அந்த அருகால ஆந்த மிருதங்கத்து கொண்டிருக்கும் கப்பலிங்க மண்டைய புகழ் கோயில்பட்டி செல்வம். ஆள்ரவுண்டு இருக்கும் எங்க அண்ணன் மூர்த்தி அண்ணனுக்கு போடு. தாளம் கொண்டிருக்கும் பெருங்கொண்ட பூஜாரி விரதமாத்தியா இருப்பாரு, கவுச்சி இல்லாம சாப்பிட மாட்டார்.
பப்புனாக நடிக்கும் எனது அன்பு அண்ணன்
சண்முக அண்ணே வாங்கிக்க, துண்டு இல்லையா அதை வாங்கி ஆளுக்கு மட்டும் கிழிச்சுக்க. அந்த உள்ள மடிச்சு வைக்கிறேன் பாரு அப்படியே விடு. கே உடையாபட்டி எம் ராமசெந்தில் ஊர் மணியம் அவர்கள் சார்பாக அன்பாலயத்துக்கு ஆயிரத்தி ஒன்று. கே உடையாபட்டி ஆண்டாள் மணி ரூபாய் ஆயிரத்தி ஒன்று. கே உடையாபட்டி சிங்கப்பூர் எங்க அண்ணன் துறை சார்பாக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று. L T C Ravichandran Murugan finance சார்பாக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று. கே உடையாபட்டி ஐயாவு விறகு வியாபாரி எங்க அண்ணன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. கே உடையாபட்டி ராஜா அண்ணன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. நன்றி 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 எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரேட்டை குறைச்சி பேசும்போது எங்கள் அண்ணன் தான் சொன்னுச்சு, அன்பாலயத்துக்கு ஏதாவது ஒன்று செய்கிறோம்னு. நல்லா செஞ்சு விடு. எல்லாரும் உள்ளேயே உரையில்லை, எனக்கு ஒன்றும் பயந்து கிடக்கு. அவன் புருஷன் அந்த கப்புளிங்க ஒப்படைக்கணும்டா. என் கண்ணில் கட்டி விட்டு போ, ஏதாவது கட்டு, கையில் விடு சாமி. அன்னைக்கு கட்டி விட்டு அப்படித்தான் உள்ள தள்ளி குலைவு இருந்திருக்கு தெரியும். ஏலே என்னைய பப்புன்னு நினைச்சேன், மாடு நினைச்சியா? நான் இருக்கேன், ஆணியை வச்சு கூட அடிச்சு விட்டு என்னை எரிச்சு விட்டு போ.
துண்டை எடுத்து எடுத்து நீளமா எடுக்க வேண்டியதானே, மூட்டுக்கான எடுக்கிற கோமண மாதிரி. வாடா இங்கிட்டு திரும்ப உன் மூஞ்சியை மறைச்சுக்க. வீரப்பூர் கருப்பேன் காப்பாத்தாரேன் காளிமுனியே கண்டுகளை. நன்றி நன்றி. வீரப்பூர் பொன்னர் சங்கர் துணை, பட்டேதார லோகு, பட்டேதார வீரமணி, ஆடி முத்தான், கண்ணுச்சாமி, குருசாமி, முத்துசாமி, சுருதி, பிட்டர், கொத்தனார், அம்புட்டு பேரும் சேர்ந்து பெரிய ராஸ்கல் ஐநூறுரூவா. எம்புட்டு பேர் அண்ணன் தம்பி இருக்கிய. நன்றி நன்றி, அன்புக்கு நன்றி. சண்முகம் பழத்தை உள்ள வைப்பா, இதை வச்சா என் பேண்ட் கிழிஞ்சிடும். ஆ வா. மணிவேல் எங்கள் அண்ணன் சார்பாக ஐநூற்றி ஒன்று. சரி, ஒரு ரவுண்டு அப்படியே பொம்பளை பார்த்துட்டு போங்க. பார்த்துட்டு அப்படியே நீர் விழாயிட்டு போங்க. ம் வாங்க வாங்க. உள்ள ஒவ்வொரு ஆளாக காமிச்சு காமிச்சு அனுப்பிவிடு. இது என்னடா லாஜா மேடையாடா. வீராப்பூர் we Poojaripatti Sri Mahamuni கோவில் பூஜாரிகள் மற்றும் என் அன்பு சாம்ராஜ்யம் எம் கே ஆர் அன்பாலயத்துக்காக ஐநூற்றி ஒன்று. நன்றி நன்றி. இதை கழட்டிக்கிறேன், கருப்பையும் கூடயே இருக்கட்டும், இல்லைன்னா நெத்தி போட்டு வலிக்குது. அம்பு சாம்ராஜ்யம் வீராப்பூர். அண்ணே உன் கை சரியா? ஏய் போ, கருப்பையும் காலில் விழு. ஒரு நாளாவது வீரப்பூர் வர்றேன், வச்சு போறணும், நல்ல கப்ளிங்கா கொண்டு வரேன். அடிச்சு விட்டு தவி விட்டு போயிட்டே. எனக்கு டேட்டு கிடைக்கலையா, காலண்டர் வரட்டும். போ போ பாரு, ஒவ்வொரு ஆளும் நிப்பாடி நிப்பாடி காமிச்சு விட்டு போ. முத மருதமணியை காமி, பயங்கோளாரெல்லாம் போயிடும்.
அண்ணே இந்த
அவன் எப்படி இருப்பேன்?
அண்ணே
ஓ அந்த
இந்த அர்ச்சனை சீட்டு வாங்கிக்கண்ணே.
எம்கேஆர் அன்பாலயத்துக்காக அம்மன் கோல்டு பேங்கர்ஸ் கல்லடை காவக்காரப்பட்டி உரிமை ராஜ்குமார் எங்க அண்ணன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று அன்பாலயத்துக்காக நன்றி நன்றி. நடிபச வேந்தன், நடிபச மன்னன், உங்கள் அபிமான நட்சத்திரம் அறந்தாங்கி அருகில் உள்ள மேலப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த அன்பு வாத்தியார் கே பி ஏ காளிமுத்து அவர்கள் இந்த மேடைகளே வேலன் வேடன் விரத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். பொன்னாடை ஓத்தி எங்களை கௌரவப்படுத்திய இங்கே வருக வருகின்ற இரண்டாவது முறையிலே எங்களை அழைத்து வந்த கே உடையாபட்டி கிராமத்தில் இருக்க அத்தனை பேர்களுக்கும், குறிப்பாக நன்கொடை வாரி வழங்கிய பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் பாதம் தொட்டு நன்றி நன்றி. குயிலினை இனிமையாக பாடக்கூடிய அப்போ உங்களுக்கு நான் செய்யறேன். அப்போ உங்க ஆசீர்வாதம் தான் போதும், நான் செய்யறேன் ஐயா. உங்களுக்கு நான் செய்யணும் ஐயா, உங்க ஆசீர்வாதம் போதும்.
பூங்குடிப்பட்டி பழனிசாமி கோயில் பூஜாரி எங்க ஐயா சார்பாக, அதான் ரொம்ப நன்றிங்க ஐயா, நன்றி ஐயா சார்பாக நூற்றி ஒன்று. நன்றி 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 நன்றி. அதான் உண்மையான பாசம். பசித்தோருக்காக அவர் வயசுல பெரியவராக இருந்தாலும் ஆசீர்வாதம் கொடுத்து காசு கொடுத்தாரு. ரொம்ப நன்றிங்க ஐயா. பாசத்துக்குரிய அருமை சகோதரி புதுக்கோட்டையை சேர்ந்த ராஜா சுலட்சணா அவர்கள் வள்ளியாக சொல்லிக்க காத்து கொண்டிருக்கிறார். நாதகான பேரரசு பாட்டுக்கென்று பிறந்த ஒரு பைந்தமிழ் செல்வன் எங்களை புதுகையை சேர்ந்த சிவராமன் அவர்கள் நாரதராக தோன்றி உங்கள் அன்பை பெற காத்து கொண்டிருக்கிறார். ஆறுமுனிய கலையரசு பின்பாட்டு இசை அமுது பாசத்துக்குரிய அன்பு தம்பி புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த டி ஆர் மணி கண்டன் அவர்கள் ஆறுமுனியம் பின்பாடல். மணி அடா நல்ல வாட்டா படிப்பா.
நீ பொட்டு வச்சே தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
கேப்டன்
அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி உன் பேர சொல்லும் பட்டி தொட்டி. நீ பொட்டு வச்சே தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். ஆ பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தான் பிள்ளைகளை வந்து சேரும் ஐயா. உத்தமரு ரொம்ப ஒசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு, அவரை போல எங்க அருமில்ல அலசி பாரு நீ உலகத்துல, அவரை போல எங்க அருமில்ல அலசி பாரு நீ உலகத்துல. அண்ணனா அண்ணனையா அன்பு உள்ள மன்னனையா, அண்ணனா அண்ணனையா அன்பு உள்ள மன்னனையா, ஊரெல்லாம் கொண்டாடும் பேரையா. அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி. நீ ஒட்டு வச்சே தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
கை தட்டலாம்.
கைதட்டலாம் எல்லாருமே. சாகு வரைக்கும் மக்களுக்காக வாழ்ந்த ஒரு தலைவன், ஒரு மகான் யாருன்னா கேப்டன் விஜயகாந்த் ஐயா தான். அதனாலதான் தமிழக உள்ளத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறார் கேப்டன் ஐயா. ஐயா இங்கே ஏறி வராதீங்களா ஐயா. அந்த அண்ணன் என்ன வயது அண்ணே? எங்க அண்ணனுக்கு மறைக்குதான், இங்கிட்டு வாங்க போ. அடே இவன் யாரா முன்னா நிக்கிறவன், எருத்து கருத்து அடிச்சிடம்டா முண்டா, நாளைக்கு வாரச்சிட்டு கட்டணும்டா. அங்கு வங்குன்னு இது வேற. மிருதங்க சக்கரவர்த்தி மிருகம் வந்து வா. கோடகிரி குமரன் கோயில்பட்டி எங்க அண்ணன் செல்வா அவர்கள் மிருதங்கத்தை அடிப்பார்கள். அடிப்பா அற்பு
கூட வாடா,
காளிமுனியா
கூட வாடா,
விதி அற்பு
கூட வாடா.
போதும் போதும், மிச்ச காசு அப்புறம் உள்ள வந்து வாங்கிக்க. பலவாத்திய மன்னன், பலவாத்திய சக்கரவர்த்தி. திறமைக்கும் கலைக்கும் வயது ஒரு காரணம் இல்லை.
என் தம்பி.
ஆர் எஸ் மணி எங்க அண்ணன்.